ஹலோ, ஈவினிங் டைமில் வந்து இன்றைக்கி வந்து எங்கேயாச்சும் வெளியில் போகலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி கார்டன் ஒர்க். சண்டே யாரெல்லாம் வந்து வெளியில் போகாமல் கார்டன் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நாள் வந்து ரிலாக்ஸேஷன் டைம். ஸோ நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன கார்டன் வந்து க்ரியேட் பண்ணணும்னு சொல்கிறேன் இல்லையா, அவனை தான். அவன்கிட்ட வந்து கொஞ்சம் வேண்டாத செடிங்கள்லாம் இருக்கும். அவனை வந்து அப்பப்போ பிடுங்கி விட்டுக்கலாம். பாருங்க, இதில் இப்போ வந்து என்னென்னா இந்த கொத்தவரங்காய் இருக்குது இல்லையா, அவன் தான் சீசன். இங்கே பாருங்க, யாரெல்லாம் வந்து இப்போ கொத்தவரங்காய் போட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு சூப்பராக கொத்தவரங்காய் வந்துட்டுருப்பான். நான் ஆக்சுவலாக வந்து கார்டனுக்குள்ளே வரும்போது நான் செப்பலே போட்டு வரமாட்டேன். எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும். இருந்தாலும் இங்கே வந்து நிறைய ஆனியன் தூள் அந்த மாதிரி ஸ்கின்லாம் போட்டிருக்கிறேன் பாருங்க. கிரவுண்ட் கார்டனில் போடும்போது அவன் வந்து அவனை மக்கிடுவான். ஸோ வந்து அது வந்து நோ ப்ராப்ளம். இங்கே பாருங்க, ஒரு ரெண்டே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக உட்காந்துருக்குறானுங்க பாருங்க. ஒருத்தன் வந்து பழுக்க போகிறான். ஸோ அந்த ஸ்டேஜில் வந்துருக்குறான். நம்ம வந்து இங்கே வந்து கொஞ்சம் ரேடிஷ்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அவங்களாம் வந்துட்டுருக்குறாங்க பாருங்க. ஆனால் என்னென்னா கீழே வந்து இந்த மாதிரி சரளையாக கிடக்குதுங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் வர்றதுக்கு லேட் ஆகுறோம். ஸோ இங்கே வந்து கொஞ்சம் செடியெல்லாம் வந்து ஆட் ஆன் பண்ணியிருப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ செடி இதை வந்து கொஞ்சம் ஆட் ஆன் பண்ணியிருக்கிறேன். இவன்லாம் வந்து கொஞ்சம் வந்து இங்கே வந்து வச்சு விட்ருவோம். அப்புறம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு இருக்குது இல்லையா, அவன் வந்து இங்கே பாருங்க, இங்கே வந்து வச்சு விட்ருக்குறேன், வருவான் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு இங்கேயும் வந்து நேற்றுலாம் வந்து மண் இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம குவியலை வச்சோன்னா நல்லா வந்து வருவானுங்க செடி. இது எல்லாமே நாட்டு தக்காளி தான். அப்புறம் வந்து இங்க பாருங்க, இவனே வச்சு விட்ருக்குறேன் சூப்பராக. சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டே. நெக்ஸ்ட்டு வந்து அந்த இடத்துல வந்து நிறையா வந்து பச்சை மிளகாய் வந்துட்டுருக்குறாங்க. க்ரீன் சில்லி எவ்வளோ கொத்து கொத்தா வந்துட்டுருக்காங்க பாருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இது நான் சொன்னேன் இல்லையா, பொன்னாங்கண்ணி கீரை. அவன் வந்து இதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ரோ ஆகிட்டு வந்துட்டுருக்காங்க. சூப்பராக க்ரோ ஆகிட்டான் பாருங்க. நான் வந்து என்னோடய ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். ஸோ வந்து அவங்க வந்து நல்லா க்ரோ ஆகிட்டாங்க. இங்கே வந்து அவங்க வந்துட்டுருக்காங்க. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோன்னா, இங்கே வந்து க்ரோ பேக்கில் வந்து டொமேட்டோ, இங்கேயும் டொமேட்டோ வச்சுருக்கோம். இன்னொன்று நான் சொன்னேன் இல்லையா, பொன்னாங்கண்ணி கீரை. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. ஈவினிங் கொஞ்சம் கார்டன் ஒர்க் பண்ணுறது ரொம்பவே நல்ல ஒரு எக்ஸசைஸ். ஈவினிங் வாக்கிங் போகலை, அவுட்டிங் போகலை. ஸோ அதனால் இந்த டைமில் வந்து ஒரு இது யூஸ் பண்ணிக்கலாமே. இங்கே பாருங்க, இங்கே தான் பொண்ணு வந்து செம்மையாக சூப்பராக க்ரோ ஆகிட்டு வருது பாருங்க. நல்லா நம்மளுக்கு எங்கே வந்து வேண்டாத செடியெல்லாம் இருக்கிறானோ இங்கெல்லாம் கொஞ்சம் வந்து டொமேட்டோ கொஞ்சம் வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பிக் பண்ணி விட்டுணும். ஃபுல் செர்ரி டொமேட்டோ. இது பாருங்க எவ்வளோ அவசரத்துக்கு மட்டும், இவ்வளோ அவசரத்துக்கு தான் ஆக்சுவலாக வரும். இவனை வந்து பார்த்து பத்திரமா ஹேண்டில் பண்ணணும், இல்லைன்னா அப்படியே டபார்னு உடஞ்சிருவான். இங்கே ஃபுல்லாமே அவன் தாங்க இருப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல வர முடியாமல் இந்த டொமேட்டோ வச்சு லேடிஸ் ஃபிங்கர் பாருங்க, இங்கே பாருங்க, முடக்கத்தான் கீரை சீடு. ஸோ அவர் எனக்கு வந்து நெட்வொர்க் வந்து ரொம்ப ப்ராப்ளம். நம்மளாம் வந்து எக்ஸசைஸே பண்ண தேவையில்லைங்க. அந்த கார்டன் ஒர்க் பண்ணாவே வந்து பாதி போயிடும். நம்ம வந்து இந்த சீடை வந்து இங்கேயே போட்டு விடுவோம். வர்றானான்னு பார்க்கலாம். ஏன்னா முடக்கத்தான் கீரையெல்லாம் வந்து விட்டு வெரி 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 வெரி. இங்கே பாருங்க, எவ்வளோ காய் இருக்கிறான் பாருங்க, அவ்வளோ காய் இருக்கிறான். இப்போ வந்து டொமேட்டோ சீசன் நினைக்கிறேன், I think. சரி, டொமேட்டோ நம்ம எப்போ வேணாம்னு நினைக்கிறோமோ அப்போ தான் நிறைய காய் தருவோம். பாருங்க, இங்கே ஃபுல்லாமே ஆனியன், இது எல்லாமே ஆனியன். இந்த பக்கம் எல்லாமே வந்து செரி டொமேட்டோட செடி தான் இருக்கும். இந்த அவரைக்காய் மட்டும் பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கிறாங்க, அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து புதுசாக ஒரு ஆட் ஆன் ஆயிருக்கான். யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, பீட்ரூட் கார்டு பாவக்காய். அவன் வந்து இந்த குட்டி கார்டனில் வந்து ஆட் ஆன் ஆயிருக்கான். ஸோ வந்து நான் வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய கார்டன் க்ரியேட் பண்ணும்போது இவன் தான் ஃபஸ்ட்டு வந்திருந்தான். யார்? இந்த பாவக்காய். ஆனால் இப்போ வர்றதே கிடையாது. எங்கெல்லாம் வந்து வேண்டாத செடி இருக்கும் அவனெல்லாம். இதெல்லாம் வெந்தயக்கீரை. இங்கே பாருங்க, இதை நான் வந்து பிக் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். புதுசு புதுசாக இருக்காங்க. இவனை வந்து பிக் பண்ணிவிட்டு இவன் வந்து திரும்பலாம் வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன் இவனை வந்து கட் பண்ணால் நல்லா திரும்ப வளருவான்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அந்தளவுக்கு யூஸ் இல்லைங்க. இவனை எடுத்துட்டு திரும்பலாம் வந்து நல்லா அவ்வளோவா வரமாட்டேங்கிறான். ஸோ அதனால் வந்து ஒரு டைமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சொல்லுவாங்களையா, மஸ்கிட்டோ கடிக்கிறான்.
இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு இவன் திரும்பியும் நெந்தி போடலாம். ஏன்னா அவன் திரும்ப வர்றதில்ல. அவன் வந்தாலும் வந்து அந்த அளவுக்கு யூஸ் இல்லை. இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டோமா? அதே மாதிரி பொன்னாங்கண்ணிலையும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து இதுவும் அதுவும் கொஞ்சம் போட்டால் தான் வந்து கரெக்டாக குவான்டிட்டி வரும். பருப்பு போட்டு பண்ணணும். எனக்கு இதை பொரியல் பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன், அது என்னது புளி போட்டு பண்ணுனா இன்னும் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. உங்கள் கார்டனில் பொன்னாங்கண்ணி இருக்குதா? இருந்துச்சுன்னா எந்த மாதிரி பொரியல் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் நல்லாயிருக்கும் சப்போர்ட் பண்ணினால். பாருங்கள் எவ்வளோ கீரைன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா? பொன்னாங்கண்ணி ப்ளஸ் மெந்தி காம்பினேஷன். குழந்தைங்க இருக்க வீட்டிலலாம் வந்து இந்த மாதிரி ஸ்நாச்சஸ் கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சாலே போதில்ல. இப்படியே வந்துட்டுருக்கணுங்க பொன்னாங்கண்ணி. ஸோ அவ்வளோதாங்க, என்னோடய லைவை வந்து முடிச்சுக்கலான் இருக்கிறேன். ஏன்னா ஒருத்தி கூப்பிட்டுட்டே இருக்கிறோம்.